Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு நம்முடைய விஹாவுடைய ஒரு புது ப்ராடக்ட் பற்றி வீடியோ கொடுக்கல. நிறைய பேர் அதை பற்றி வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த காரணத்தினால விஹாவின் ரோஸ் face pack பவுடரை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Viha's rose face pack நம்முடைய Viha Online Shopping ஆப்பில் மற்றும் Viha dot online e commerce website மூலமாக எங்களுடைய விஹா கடையில் மூன்று மாதங்களாக விற்பனைக்கு கொடுத்துட்ருக்கேன். ஒரு முறை வாங்கிட்டு போனவங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற எனக்கு ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இப்போ உங்களுக்கு பதிவுகளாக கொடுத்துட்றேன். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எப்படி பயன்படுத்தணும்னு மேடமே அவங்க வாயால் சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. முதல்ல எப்படி இருக்கும் Rose face pack அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்முடைய Viha rose face pack. இதில் வந்து இங்கே பாருங்கள், ரோஜா நிறத்தில் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது நான் தயாரித்தது தான். இதில் எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான் போடுவேன். உங்களுக்கு தான் தெரியுமே, நான் வந்து கெமிக்கல் அல்லாத ப்ராடக்டை தான் கொடுத்துட்ருக்கேன்னு. இது எப்படி பயன்படுத்தணும், இதனால் பெனிஃபிட்ஸ் என்னன்னு இந்த கவரில் எழுதியிருக்கு பாருங்கள். இது மேலே ஒட்டியிருக்கோம் இல்லையா நம்மளுடைய லேபிள், இதில் எழுதியிருக்கு. அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தால் கூட எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போது தெரியப்படுத்திடுறேன். நம்முடைய Viha rose face pack வாங்கினவங்க என்ன பண்ணுங்க, முகத்தை நல்லா அலம்பிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய சோப்பெல்லாம் பயன்படுத்தி அலம்புனீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், ரோஸ் மில்க் சோப்பு இருக்குது, இல்லை நிறைய சோப்பு, கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வகையான சோப் நான் தயாரிச்சுட்டு இருக்கேன். அந்த சோப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் யார் எந்த விதமான சோப்பை பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று வீடியோவாக கூட நிறையா கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோக்கள் தேடி பாருங்கள். Anitha Kuppusamy ஹேண்ட்மேட் சோப் அப்படின்னு வீடியோ, Anitha Kuppusamy சோப் அப்படின்னு போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வீடியோ பதிவு கிடைக்கும். சரிங்களா? சரி, உங்களுக்கு பிளேலிஸ்ட்டாகவே நான் தந்துடுறேனே, எதுக்கு உங்களுக்கு கஷ்டப்படுத்தணும் இல்லையா? இதுலேயே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் ஆக கூட தர்றேன். எல்லா என்னுடைய ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு தரேங்க. இப்போது இந்த Face pack எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. இப்போ முகத்துக்கு இல்லை கழுத்துக்கு எல்லாம் போடுறதா இருந்தால் ஒன்று, ஒன்றரை இல்லை ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து அதில் ரோஸ் வாட்டர் கலந்துட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்முடைய விஹா ரோஸ் வாட்டர் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்படி இல்லைன்னா நம்ம ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அந்த ஜெல்லை கூட நீங்கள் ப இதில் கலந்துக்கலாம். ப கலந்தால் ஒரு திக் பேஸ்ட் வந்துடும். உங்களுக்கு இந்த வழிஞ்சு போகிற மாதிரி இல்லாமல் ஒரு திக் பேஸ்டாக ரோஸ் வாட்டர் அல்லது நம்முடைய ஆலோவேரா ஜெல் போட்டு கலந்து ஒரு பேஸ்ட் ஆன பின்னாடி அதை நீங்கள் கையால் அல்லது ப்ரஷ் வச்சுருந்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷால் முகம் முழுக்க போட்டுக்கோங்க. கழுத்துலேயும் சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதற்கும் இதற்கும் வித்தியாசம் தெரியும் அப்புறம் இல்லையா, அதனால் கழுத்துக்கும் சேர்த்து போட்டுக்கோங்க.
சிலர் முதுகுக்கும் போட்டுப்பாங்க ஒரே நேரத்தில் தெரியணும் அப்படின்றதுக்காக, அது அவர்களுடைய சாய்ஸ். இப்போது இது போட்ட பின்னாடி பொதுவாகவே நான் ஒன்று சொல்லுவேங்க, Face pack போட்ட பின்னாடி பார்லர்லாம் சொல்லுவாங்கள்ல, முகத்தை அசைக்காதீங்க, சிரிக்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது நல்லா நமக்கு இந்த இப்படி இப்படி இருக்கிற ஸ்கின்னை இப்படி நல்லா லிஃப்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம இப்போ ஈ அப்படின்னு சிரிச்சோன்னு வைங்களேன், அப்போ என்ன ஆகும்னா இந்த இறுகுனது அது காய காய நமக்கு இந்த இடத்துல லூஸ் கொடுத்துரும். லூஸ் கொடுத்தோடனே நல்ல ரிசல்ட் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரொம்ப பேசாமல், சிரிக்காமல், முக அசைவுகள் எல்லாம் ரொம்ப பண்ணாமல் அது நல்லா காய விடணுங்க. காய விட்ட பின்னாடி, அதாவது எத்தனை நிமிஷம்னு என்கிட்ட கேட்காதீங்க, காய விடணும். அது குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்களாவது எடுக்கும். அதனால் காய விட்ட பின்னாடி நீங்கள் ஒரு பஞ்சு தொட்டு தண்ணியில் நனைச்சி நனைச்சி க தொடச்சிக்கோங்க. அல்லது முகத்தை வெறும் தண்ணியால் அலசுங்க. வெறும் தண்ணியால் அலசின பின்னாடி சோப்பு போடக்கூடாது. அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, முடியில் ஒட்டிக்கிட்டு அதெல்லாம் இருந்ததை கூட பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. விட்ட பின்னாடி நீங்கள் நம்முடைய Viha moisture and fairness cream இருந்தால் அதை பூசிக்கலாம். அல்லது நம்முடைய ஜெல்ஸ், ஆலோவேரா ஜெல் இருக்கட்டும், இல்லை papaya gel, red wine gel, இல்லை க்ரீன் டீ ஜெல், இல்லை டீ ட்ரீ ஜெல், எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது இதில் சில வித்தியாசத்தை மட்டும் சொல்கிறேங்க. இந்த டீ ட்ரீ ஜெல்லாம் யார் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முகத்தில் ஆயில் வடிஞ்சுக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க டீ ட்ரீ ஜெல்லை பயன்படுத்தணும். அதே போல் ஆயில் ரொம்ப முகத்தில் வடிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆலோவேரா ஜெல் மற்றும் ரோஸ் வாட்டரை கலந்து தான் இந்த ரோஸ் face pack பவுடரை பயன்படுத்தணும். இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்கிற முகமே அப்படியே பிடிச்சி இழுக்குதுங்க, காஞ்சு இருக்குதுங்க, பார்க்கவே நல்லா இல்லைங்க. பொதுவாகவே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் ஆயில் இருக்கிற முகத்துக்கு எப்போவுமே வயது தெரியாது. ஆனால் காம்பினேஷன்ஸ் இருக்கிற ஸ்கின்க்கும் வயது அவ்வளோ தெரியாது. ஆனால் ட்ரையாக இருக்குல்ல ஸ்கின், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வயது வெளியில் தெரிஞ்சிடும். அதாவது இருபது வயசு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசு மாதிரி காட்சி அளிப்பாங்க. அதனால் என்ன பண்ணுங்க, அப்பேற்பட்டவங்க எல்லாம் இந்த ரோஸ் face pack பவுடரில் பால் கலந்து, காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, ஆற விட்டுட்டு அதை கலந்துக்கலாம், இல்லை பால் ஏடு கலந்துக்கலாம், இல்லைன்னா தயிர் கலந்துக்கலாம். இந்த மூன்றையும் திக் பேஸ்ட் ஆகும் வரைக்கும் கலந்துட்டு அதை பூசிக்கிட்டு காய விட்டுக்கிட்டு அப்புறம் கழுவிக்கோங்க. மொதல் சொன்னேன்ல அதே ப்ரொசீஜர் தான். சரி, இதனால் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு வர்றோம், இல்லை வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட அந்த தூசெல்லாம் முகத்தில் படிஞ்சுக்கிட்டு ஒரு அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா? என்னமோன்னு இருக்குது, அது என்னன்னு சொல்ல தெரில அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பீங்க. என்ன செஞ்சாலும் பளிச்சுன்னே ஆக மாட்டேங்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்கல்ல. இந்த ரோஸ் ஃபேஸ் பேக்கை போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். அதே போல் அன்ஈவன் ஸ்கின் டோன் அப்படிம்போம். அதாவது இங்கே ஒரு கலரில் இருக்குது, இங்கே ஒரு கலரில் இருக்குது, இப்படி ஒன்று அப்படி ஒன்று இருக்குது, கண்ணு கீழே இப்படி கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த நம்முடைய Viha rose face pack பவுடரை பூசிக்கிட்டு தொடர்ந்து பூசிட்டு வாங்க. வாரத்துக்கு மூணு நாளாவது பூசிக்கிட்டு வாங்களேன், உங்களுக்கு பளிச்சுன்னு, அதாவது முகம் எந்த நேரத்தில் வேணா இருக்கலாங்க, கருப்பாக இருக்கலாம், சிகப்பாக இருக்கலாம், இல்லை கிள்ளுனா ரத்தனா ரத்தம் வர நேரத்தில் இருக்கலாம், இல்லை கோதுமை நேரத்தில் இருக்கலாம். எதுவாக இருப்பினும் அந்த ஸ்கின் வந்து நமக்கு அது ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமான சருமம் நமக்கு கிடைக்கும், பளபளப்பு தெரியும். எல்லாருமே பார்க்குறவங்க சொல்லுவாங்க, என்ன என்னமோ முகம் உன்னோட வித்தியாசமாக இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு நிலையில் உங்களுடைய முகம் இருக்கும். அப்புறம் மூக்கு மேலே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அது பிரச்சனை, வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அப்படியே அதுக்கினா, அதாவது இப்படி அழுத்தினா வெள்ளை வெள்ளையாக வரும். அதெல்லாம் நல்லா இல்லை இல்லையா? அது அதே போல் கருப்பு கருப்பு புள்ளிகள் எல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரோஸ் face pack பவுடர் போட்டுட்டு வாங்க. நிறைய Face pack பவுடர்ஸ் நான் இப்போது தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் கொடுக்கின்றது அத்தனை அத்தனையுமே பார்த்திங்கன்னா எல்லா விதமான சருமத்திற்கும் பொருத்தமான வகையில் இருக்கும். நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த ஃப்ளேவரை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்முடைய Viha's rose face pack powder போட்டிங்கன்னா நிறத்தை பளிச்சுன்னு ஆக்கும் ஒன்று. இப்போ அதுதான் எல்லோரும் விரும்புகிறாங்க. ஏங்க உங்கள் வீட்டுக்காருக்கு போட வேண்டியது தானே அப்படின்னு நினைப்பீங்க. என் வீட்டுக்காரு முன்னை காட்டிலும் இப்போது நிறைய சரும வித்தியாசம் இருக்குது, அது எனக்கு தான் தெரியும். இன்னொன்று வந்து அவரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டேங்க. எனக்கு கருப்பு நிறம் பிடிக்கும், நீங்கள் இருக்கிறபடிக்கு இருங்க அப்படிம்பேன். அவரு ஆசைப்படணும் இல்லைங்க, எனக்கு நான் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நான் பார்க்கறதுக்கு என்னுடைய சருமம் ப பளபளப்பாக பொலிவாக இருக்கணும், இல்லை நான் வெள்ளையாகணும்னு அவர் ஆசைப்படணும். அவருக்கு விருப்பம் இல்லாதப்போ நான் வந்து வலியுறுத்துறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை. இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நல்லா பளிச்சுன்னு இருக்கணும், வெள்ளையாகணும், அது அந்த ஸ்கின் அன்ஈவன் வந்து ஈவன் ஆகணும் அப்படின்லாம் நினைக்கிறோம்ல. விருப்பப்படுகிறவர்கள் இந்த வெளித்தோற்றத்திற்கு நம்ம முக்கியத்துவம் தர்றோம் தரணும். ஏன்னா நம்முடைய வெளித்தோற்றம் தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் என் கணவருக்கு பார்த்தீங்கன்னா பாடல், அவருக்கு இருக்கக்கூடிய அந்த திறமை தான் தன்னம்பிக்கையை கொடுத்துட்ருக்கு. அதனால் வந்து அவர் கவனம் போகிறதில்லை அதில். வேண்டாம்மா அப்புறமே பண்ணுறேம்மா அப்படின்ற சொல்லுவார், விட்டுருவார். அதனால் நான் அவருக்கு ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லைங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது கலர் கூட்டி கொடுக்கும் ஒன்று. இன்னொன்று, இந்த கொஞ்சம் இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு அப்படி இந்த சின் இருக்கு இல்லையா, இங்கே ரெண்டு சதை இருக்கும். கழுத்தில் பார்த்தீங்கன்னா மடிப்பு மடிப்பாக கூட வந்துடும். இங்கே இவ்வளோ சதை தொங்குற மாதிரி இருக்கும்.
அப்பேற்பட்டவங்களுக்கு இல்லை, இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய இப்படி டைட்டாக இருக்க வேண்டிய ஸ்கின் வந்து இப்படி தொங்குற மாதிரிலாம் இருக்கும். அப்பேற்பட்டவங்களை நம்ம ஸ்கின் வந்து டைட்டாகணும், இளமை தோற்றத்தை தர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய Viha rose face pack பவுடரை பயன்படுத்திக்கிட்டு வாங்க, நல்ல மாறுதல் கிடைக்கும். இப்போ இத்தனை நேரம் இந்த வீடியோ பார்த்த ஒரு சிலர் என்ன நினைக்கலாம், Viha Online பற்றி தெரியாது, புதுசாக இவங்க சொல்லிட்டு இருக்காங்களே, இன்றைக்கி தான் இவங்க வீடியோ பார்க்குறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்லிக்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே நான் இப்போ இந்த வீடியோ காமிச்ச மாதிரி ப்ளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோர் போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு போட்டிருக்கா பச்சை எழுத்துல அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கள் சிம்பல் எல்லாம் உங்களுக்கு தெரியும். டவுன்லோடு செய்த பின்னாடி உங்களுக்கு தேவையான பொருள்களை நாங்கள் சொன்னது போல் வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் Viha கடையும் நடத்திக்கிட்டு வரோம், Viha Shop. அந்த Viha கடைக்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் எடுத்து எங்களுக்கு ரூட் மேப்பெல்லாம் தெரியாது, போட்டால் கூட நீங்கள் எத்தனை தான் அட்ரஸ் போட்டால் கூட புரியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு எங்களுடைய அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ண பின்னாடி அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். கஸ்டமர் கேர் நம்பரெல்லாம் கொடுத்துருக்கோம். என்ன சந்தேகமாக இருந்தால் கூட கஸ்டமர் கேர் நம்பரில் கூப்பிட்டு கேளுங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் தீர்த்து வைப்பாங்க அவங்க. இதில் இன்னும் சில முக்கிய செய்திகள் சொல்கிறேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடிங்கன்னா கட்டாயம் இருக்காது. ஏன்னா நான் ஒரே ஒரு கடையை சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வரேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி கொண்டு அவங்க கடை தாங்க, அவங்க கடையில் இருந்தால் பொருள்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர வேறு எங்கேயும் கிடைக்காது. வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ எங்களுடைய லோகோ போட்டோ அல்லது எங்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டிய பொருள்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலை கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் அவங்க வெப்சைட்டில் நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வெப்சைட்டில் எங்களுடைய லோகோ போட்டது, ஸ்டிக்கர் ஒட்டின பொருள்களை விற்றுட்ருக்காங்க. இதில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேங்க. எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போகிறப்ப நல்லபடியாக வாங்கிட்டு போய் அதில் வேறு ஏதாவது கலந்து விற்றாங்கன்னா அதற்கு அவங்களுக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால தான் நான் இதை தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். அதை நான் சட்ட ரீதியாக பார்த்துக்கிறேன். சரி, நீங்கள் உங்களுக்கான பொருள்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நல்லா என்னை நம்பி நீங்கள் பண்ணலாம். கட்டாயம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பொருள்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சோப்பெல்லாம் நிறையா பார்த்திங்கன்னா தயாரிச்சிட்ருக்கேன் இல்லையே, நானே செய்வது நிறைய பொருள்கள் செஞ்சிட்ருக்கேன். என்ன பிரச்சனை இருந்தாலும் அது தீருது. இப்போது பார்த்திங்கன்னா நான் அணிந்திருக்கக்கூடிய காட்டன் சாரீ போல் ஜுவல்லரிஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சருமத்திற்கு பார்த்திங்கன்னா கெமிக்கல் அல்லாத பொருள்களை தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நிறைய பேர் நினைப்பீங்க பார்லருக்கு இவங்க போயிட்டு வந்து இப்படி உட்கார்றாங்கன்னு. கிடையாது. ஆனால் போ பார்லருக்கு போகிறது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல பார்லராக இருந்தால் போய் செய்துக்கோங்க. நம்மளை க்ரூம் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தானே. ஏன்னா பார்லர் நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள நம்பி தானே திறந்துருக்காங்க. நல்லாவே செய்கிறாங்க, நிறைய பேர் நல்லா செய்கிறாங்க. நான் வந்து மூலிகை தான் எனக்கு பிடிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மூலிகை பொருள்களால் தான் எல்லா பொருள்களும் தயாரித்து கொடுக்குறேன். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிரணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அத்தனை பதிவுகளுமே உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.